வணக்கம். ஒவ்வொரு முறை நாம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும்போது நாம் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறது, தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறது, உப்பு காணிக்கை செலுத்தி பிரார்த்தனை செய்கிறது அப்படின்னு ஒவ்வொரு கோவிலுக்கு தகுந்தது போலவும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை நாம் செய்துட்டு இருப்போம். சமீபத்தில் வல்லக்கோட்டை கோயிலுக்கு நான் போயிருந்தப்ப ரெண்டு விஷயம் இல்லை, மூணு விஷயம் நடந்தது. அந்த மூணு விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வழக்கமாக நான் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்துடுவேன். ஒரு முறை அங்கே இருக்கிற குருக்கள் சகோதரர் வந்து, அண்ணா இந்த பொங்கலை வந்து அங்கே வச்சு எல்லாருக்குமே விநியோகம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரசாத பொங்கலை வந்து என்டி கிருத்தியாட்டையும் கொடுத்தாரு. நானும் கிருத்தியாவும் எங்கள் கையால் அந்த பிரசாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிது. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஸோ நம்ம ஒரு பிரசாதம் எல்லாருக்கும் வழங்கணும் அப்படின்னு. இதற்கு முன்னாடி ஒரு தடவை இதே போல சர்க்கரை பொங்கல் பிர விநியோகம் பண்ணியிருக்கோம் நாங்கள் அப்படின்னாலும் கூட இது முருகனுடைய ஒரு கட்டளை, அவர் நமக்கு உணர்த்துறார் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அதே போல அடுத்தாப்புல ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கோயிலுக்கு போயிருக்கும்போது இந்த முறை அம்பாள் சந்நிதியில இருக்கிற அங்க தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அந்த குருக்கள் சகோதரர் வந்து, அண்ணா பால் எல்லாருக்கும் கொடுத்துருங்க, நான் அபிஷேகம் பண்ணின பால் அப்படின்னு சொல்ல, நான் அந்த பாலை எடுத்துக்கிறதுக்கு அந்த உதிரணிலேருந்து பாலை எடுத்துக்கிறதுக்கு வரும்போது எல்லாரையும் நீட்டாக கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேருக்கு அதை பால் உதிரணியிலேருந்து உதிரணியில் பாலை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தோம். அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணின அந்த பால். இதுவும் எனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துவதாகவே இருந்தது. நம்ம அம்பாளுக்கு ஒரு தடவை பால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. மூணாவதா ஒரு விஷயம் நடந்தது. எப்போதுமே நாங்கள் கோயிலுக்கு போனாக்க அங்கே இருக்கிற குருக்கள் சகோதரர்கள் அம்ப முருகனுக்கு சாத்திய மாலையை எங்களுக்கு தருவது வழக்கம். அந்த முறை வந்து ஒரு மாலையை எடுத்துகிட்டு வந்து எனக்கு தந்தாங்க, கழுத்தில் போட்டாங்க. அப்போ நான் வெத்தலை மாலையாக இருக்கும்னு நினச்சேங்க, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு என்னுடைய மனைவி கேட்டாப்புல. பூவால் தொடுக்கப்பட்ட மாலை அது அல்ல, அது இலை இலையாக தொடுக்கப்பட்ட இலையின் மூலமாக உண்டான மாலை. அப்புறம் அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட அம்பிகிட்ட என்னடா கண்ணு இது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இது வந்து இந்த இலைன்னா அந்த இலை வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். எந்த இலை அப்படின்னா விபூதி இலை அப்படின்னா. அப்படியா, எங்கே கிடைக்கும்? கோயம்பேடுல கிடைக்கும்னா அதுவும் சொல்லி வச்சு நம்ம இது பண்ணணும்னா உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நம்ம ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு. இதுவும் எனக்கு ஒரு சமிங்கையாக, கடவுள் நமக்கு இடுகிற கட்டளையாக, கடவுள் நேராக வந்து சொல்ல போறாரா என்ன, இது மாதிரி தான் மனிதர்கள் மூலமாக ஒரு சம்பவங்களின் வாயிலாக நமக்கு ஏதோ ஒன்றை உணர்த்துவார். அதே குருக்கள் அந்த தம்பி எங்கிட்ட சொன்னார், இந்த விபூதியிலை கொண்டு மாலை அணிவிப்பதும் மறுக்கொழுந்து கொண்டு மாலை அணிவிப்பதும் நல்ல சத்தான விஷயங்களை தரும், நல்ல ஒரு எண்ண அதிர்வுகளை தரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக பொங்கல் நைவேத்தியத்தை எங்க கையால வழங்க சொல்லி சொன்னது முருகனுடைய கட்டளையா நான் ஃபீல் பண்றேன். நாமளும் ஒரு நாள் அப்படி நைவேத்தியம் அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து, அதே போல பால் அபிஷேகம் அம்பாளுக்கு பண்ணினோம் அப்படின்ற ஒரு உறுதியும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பால் அபிஷேகத்தை பண்ணின பாலை நான் உதிரணி உதிரணியா எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் அங்கே ஏற்பட்டுச்சு. அதே போல இந்த விபூதி இலை அப்படிங்கிறது ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கோயிலுக்கு போகும்போது மாலை, சம்பங்கி மாலையோ அரளிப்பூ கட்டியோ இல்லை ரோஜா மாலையோ வாங்கிட்டு போகிறது வழக்கம் தானாலும் கூட, இந்த எனக்கு விபூதியில மாலை கொடு, எனக்கு மறுக்கொழுந்து மாலை கொடுன்னு முருகன் நமக்கு கேட்கிறார் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணினேன். இந்த மூன்று விஷயங்களும் அடுக்கடுக்காக வந்ததை வந்து நான் ரொம்ப நெகிழ்வாகவும், நமக்கு ஏதோ தொடர்ந்து நம்ம அந்த வல்லக்கோட்டை கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம், நான் எனக்கும் அந்த கோவிலுக்கும் ஏதோ ஒரு ஜென்மாந்திர பந்தம் இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு பார்க்குறேன். ஏன் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நீங்களும் நிறைய கோவில்களுக்கு போவீங்க. அந்த கோவிலில் கொஞ்சம் நிதானமாக இருந்து நீங்கள் சந்நிதிக்கு வந்து தரிசனம் பண்ணி ஒவ்வொரு பிராகாரமாக அப்படியே வந்து ஒவ்வொரு சந்நிதியாக அப்படியே வந்து வேண்டிக் கொள்ளும் போது, தரிசிக்கும் போது உங்களுக்கும் ஆண்டவர் ஏதேனும் ஒரு கட்டளையை தருவார், ஏதேனும் ஒரு உத்தரவை சொல்லுவார். எனக்கு இது வாங்கி கொடு அப்படின்றத சூசகமாக அந்த இறை சக்தி யார் மூலமாகவோ வந்து உங்ககிட்ட கேட்கும். அப்படி உங்களுக்கும் கேட்டிருக்கும். நிச்சயமா இதுவரை உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும். அப்படி நடந்திருந்ததுன்னா அதை இங்க பகிர்ந்துக்கலாம். அதே போல இப்படி ஒரு விஷயத்தை நாமளும் ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கியத்தையும் ஒரு பிரார்த்தனையும் நீங்க வைங்க. ஒரு முருகன் கோயிலுக்கோ அம்மன் கோவிலுக்கோ சிவன் கோவிலுக்கோ வைஷ்ணவ பெருமாள் திருத்தலங்களுக்கோ போகும்போது கண்டிப்பா வெறும் கையோட போகாதீங்க. ஏதேனும் மாலை வாங்கி கொண்டு சார்த்துவதற்கு, கடவுளுக்கு சார்த்துவதற்கு எடுத்துட்டு போறதை வழக்கமாக வச்சுக்கோங்க. அதே போல அங்கே ஏதேனும் ஒரு கட்டளை நமக்கு கொடுக்கப்படும். அந்த கட்டளை தான் இந்த மனித வாழ்க்கையை நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகர்த்திக்கிட்டே போற விஷயம். நாம் எதையுமே பிளான் பண்ணிலாம் செய்ய முடியாது. கடவுள் இப்படித்தான் யார் மூலமாகவாவது வந்து எந்த மனித ரூபத்திலாவது வந்து இது மாதிரி ஏதாவது செய்வார். அதனால கோவிலுக்கு செல்லும் பொழுது உள்ளே நுழைஞ்ச உடனே கொஞ்சம் அமைதியா ஆனந்தமா உங்களுக்கும் கடவுளுக்குமாக ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு அங்கே தரிசனம் செய்தால் கடவுள் ஏதேனும் ஒரு மனித ரூபத்தில் வந்து உங்களுக்கு ஏதேனும் ஒன்றை சொல்லுவார். அந்த ஒன்றுதான் உங்கள் வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. விபூதி இலை எனக்கு சொல்லப்பட்டது போல உங்களுக்கும் ஏதேனும் ஒரு சமிக்ஞை சொல்லுவார். பால் அபிஷேகம் அம்பாள் சொன்னது போல உங்களுக்கும் ஏதேனும் ஒரு அபிஷேகத்தை அங்கே உணர்த்துவார் கடவுள். அதே போல மறிக்கொழுந்து மாலை, இதெல்லாமே நம்ம மறிக்கொழுந்து மாலை வாங்கிட்டு போவோமா சொல்லுங்க இல்லையா? விபூதி இலை மாலை வாங்கிட்டு போவோமா? ஆனால் சம்மங்கி இலை, அந்த மாலை இந்த மாலை, சம்மங்கி மாலை, ரோஜா பூ மாலை, அரளி அப்படிலாம் வாங்கிட்டு போவோம். ஏன் விபூதி இலை மாலை, ஏன் மறிக்கொழுந்து மாலை, ஏன் பால் அபிஷேகம்? இதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுடைய கர்ம வினை அங்கே கழிவதற்கான விஷயத்தை கடவுள் நமக்கு காட்டுகிறார். ராம்ஜி போ போ பழசு போ பழசு போ, இதை பண்ணிடு, இன்னும் சௌக்கியமா இருப்ப அப்படிங்கிறத கடவுள் சொல்வதாக மனித ரூபத்தில் வந்து சொல்றதா தான் நான் பார்க்கிறேன். அதனால எந்த கோவிலுக்கும் போனாலும் அங்கே செல்போனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற கனெக்ஷனை கட் பண்ணிடுங்க. கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் வரும், காத்திருங்க. வணக்கம்.